தந்தை, மைந்தன், தூய ஆவியரின் திருப்பெயராலே ஆமென். ஆண்டவருடைய தூய பிரசன்னத்தில் இந்த காலை வேளையில கர்த்தர் நம்மோடு கூட பேச, அவருடைய வார்த்தைகளினாலே நாம் நிரப்பப்பட, அவருடைய மெல்லிய சத்தத்தை நாம் கேட்க, நம்முடைய இருதயங்களையும் நினைவுகளையும் ஆண்டவருக்கு நேராக நாம் ஒருமுகப்படுத்துவோம். யாருக்கு தெரியும் உந்தனின் அழைப்பு, அன்பரின் பாதம் வந்திடுவாய். அழைத்தவர் உன்னை அருமையாய் நடத்தி அனுதினம் ஊழியம் அளித்திடுவார். யாருக்கு தெரியும் யோனாவை போல போனாயோ நீயும், நினிவே என் பாரம் உனக்கில்லையோ. யோனாவை போல போனாயோ நீயும், நினிவே என் பாரம் உனக்கில்லையோ. யாருக்கு தெரியும் மன்னிப்பார் தேவன் என்று, நினிவே என் மக்களும் மனம் மாறினார். யாருக்கு தெரியும் மன்னிப்பார் தேவன் என்று, நினிவே என் மக்களும் மனம் மாறினார். யாருக்கு தெரியும் உந்தனின் அழைப்பு, அன்பரின் பாதம் வந்திடுவார். எங்கள் கண்மலையும் எங்கள் மீட்பருமாகிய அன்பின் ஆண்டவரே, அடியேன் நாவின் சொற்களும் இந்த காலை பொழுதில் உம்முடைய வார்த்தைகளுக்காக காத்திருக்கிற எங்கள் எல்லாருடைய இதயத்தின் நினைவுகளும் தியானங்களும் ஆண்டவரின் திருச்சமூகத்தில் ஏற்புடையதாய் விளங்குவதாக. ஆமென். அன்புக்குரியவர்களே, மறுபடியும் ஒரு புதிய நாளின் காலை வேளையில் ஆண்டவருடைய அன்பின் திருச்சமூகத்தில் ஆண்டவருடைய வார்த்தைகளை கேட்பதற்காக காலைதோறும் புதிதாயிருக்கிற அவருடைய கிருபைகள் பலத்தினாலே நிரப்பப்படுவதற்காக காத்திருக்கிற அன்பு திருச்சபையின் உறவுகள் யாவரையும் இந்த நேரலையில் இந்த செய்தி வேளையில பங்கு பெற்றுக் கொண்டிருக்கிற அன்பு சகோதர சகோதரிகள் யாவரையும் அன்போடு கூட நான் இந்த செய்தி வேளைக்கு வாழ்த்தில் சொல்லி நான் வரவேற்கிறேன். கடந்த 4 நாட்களாக நிராகரிக்கப்பட்ட ஜெபங்கள், த ரிஜெக்டட் ப்ரேயர்ஸ் என்ற தலைப்பை ஒட்டி 4 செய்திகளை நாம் கேட்டோம். இன்றைக்கு அதனுடைய 5வது செய்தியை திருமறையின் ஆழத்திலிருந்து நாம் கற்றுக்கொள்ளலாம். யோனா தீர்க்கதரிசன புத்தகம் 4ஆம் அதிகாரம் முதல் 4 வசனங்களை நாம் வாசிக்க கேட்டோம். அதிலே யோனா ஆண்டவரிடத்தில் ஒரு வேண்டுதலை வைக்கிறார். 3வது வசனம், இப்போதும் கர்த்தாவே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நலமாயிருக்கும் என்றான். வேதாகமத்தில் மரணத்தை விரும்பின ஒரு சிலர் உண்டு. நேற்றைய தினத்தில் தீர்க்கதரிசியாகி எலியா ஆண்டவரிடத்தில், போதும் ஆண்டவரே, என் ஆத்துமாவை எடுத்துக்கொள்ளும், என் முன்னோர்களை பார்க்கிலும் நான் ஒரு நீதிமான் அல்ல, என்னை எடுத்துக்கொள்ளும் என்று ஜெபிக்கிறதை நாம் கற்றுக்கொண்டோம். யோனா தீர்க்கதரிசியும் இப்படி ஒரு ஜெபத்தை செய்கிறார். என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நல்லது. பிலமோன் என்கிற ஒரு தீர்க்கதரிசியும் ஆண்டவரிடத்தில் ஒரு வேண்டுகோளை வைக்கிறார். நீதிமான் மரிப்பது போல நானும் மரிப்பேனாக. இப்படி திருமறையில ஒரு சிலர் மரணத்தை எதிர்நோக்கி, மரணத்தை விரும்பி, மரணத்தை ஆண்டவரிடத்தில் கேட்டவர்கள் உண்டு. யோனா இந்த ஜெபத்தை ஆண்டவரிடத்தில் ஏறெடுப்பதனுடைய நோக்கம் என்ன? ஏன் யோனா இப்படிப்பட்ட ஒரு ஜெபத்தை ஆண்டவரிடத்தில் வைக்கிறான்? யோனாவுடைய வரலாறு சிறு வயது முதற்கொண்டு நாம் எல்லாரும் கேட்டு கற்றுக்கொண்ட அறிந்த ஒரு செய்தி. நினிவே என்பது ஒரு புற இன மக்கள் வாழுகிற ஒரு நாடு.
அதற்கும் இஸ்ரவேலுக்கும் எந்த விதமான உறவும் தொடர்பும் இல்லை. பல நேரங்களில் இஸ்ரவேல் தேசத்தின் மேலே படையெடுத்து வந்தவர்கள் நினிவேயின் மக்கள். அந்த நினிவேயின் நாடு பழைய ஏற்பாட்டின் காலத்தில் ஒரு மிகப்பெரிய வல்லரசு நாடாக இருந்தது. செல்வ செழிப்பிலே திளைத்திருந்த ஒரு நாடு. அதற்கு இணையாக பாவமான வாழ்க்கை நிரம்பின ஒரு தேசமாக நினிவே தேசம் இருந்தது. அடுத்தது, நினிவேயின் தண்டனைகள் மிக மிக கொடுமையானவைகள் என்று வரலாற்றில் நாம் அறிந்து கொள்ளலாம். அப்படிப்பட்ட ஒரு தேசத்தின் மேல, அப்படிப்பட்ட தேசத்தின் மக்களின் மேல இஸ்ரவேலின் கடவுள் அன்பு கொள்ளுகிறார், இரக்கம் கொள்ளுகிறார். பழைய ஏற்பாட்டில் இஸ்ரவேல் ஜனங்களின் கடவுள் என்று அடையாளப்படுத்தப்படுகிற யெகோவா இஸ்ரவேலர் அல்லாத ஒரு மக்களுக்காக பரிதபிக்கின்ற ஒரு இதயத்தின் துடிப்பை யோனாவின் புத்தகத்திலிருந்து நம்மாலே பார்க்க முடியும். ஆக இஸ்ரவேலின் கடவுளாய் அறியப்பட்ட இந்த யெகோவா உலகம் அனைத்திலும் இருக்கிற மனுக்குலம் அனைத்திற்கும் அவரே கடவுள் என்பதை வெளிப்படுத்துகிற விதமாக இந்த யோனாவின் புத்தகம் இருக்கிறதை அந்த 4 அதிகாரங்களை ஆழ படிக்கிற போது நம்மாலே அறிந்து கொள்ள முடியும். ஆகவே அந்த ஜனங்களுடைய பாவம் கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து எட்டினது. முதன் முதலாக இப்படி ஒரு செய்தியை ஆதியாகம புத்தகத்திலே நாம் வாசிக்கிறோம். சோதோம் கொமோரா என்கிற பட்டணத்தினுடைய பாவம் கர்த்தருடைய சந்நிதியிலே வந்து எட்டினது என்று சொல்லி நாம் வேதத்துல வாசிக்கிறோம். அப்படி நினிவேயின் பாவம் ஆண்டவருடைய சமூகத்திலே வந்து எட்டுகிறது. கடவுள் என்ன செய்கிறார்? நினிவேயை அழிப்பதற்கு முன்பதாக அந்த ஜனங்களுக்கு மன்னிப்புக்கான ஒரு வாசலை ஆண்டவர் திறக்கிறார். அந்த மன்னிப்புக்கான வாசலை திறப்பதற்கு, ரட்சிப்புக்கான வாசலை திறப்பதற்கு ஒரு மிஷனரியை அனுப்ப ஆண்டவர் விரும்புகிறார். Jonah was called to be the first overseas missionary. திருமறையிலே வெளிநாட்டுக்கு சென்று இஸ்ரவேலின் கடவுளினுடைய அன்பை, மனதுருக்கத்தை, மன்னிப்பை, ரட்சிப்பின் செய்தியை சொன்ன முதல் மிஷனரி யோனா தீர்க்கதரிசி தான். கர்த்தர் அழைக்கிறார், நீ போ, மகாநகரமாகிய நினிவேவுக்கு போ, நான் சொல்லுகிற காரியத்தை அந்த ஜனங்களுக்கு சொல்லு என்று ஆண்டவர் அழைக்கிறார்.
யோனா அந்த வார்த்தைக்கு செவி கொடுக்கவில்லை. நினிவேக்கு போகாமல் தர்சீசுக்கு போகிற கப்பல் ஏறி போகிறான். கர்த்தர் விடவில்லை. நேற்று தினத்தில் நான் செய்தியில் சொன்னது போல, கர்த்தர் யாரை கொண்டு ஒரு காரியத்தை செய்ய வேண்டும் என்று ஆண்டவர் நினைத்திருக்கிறாரோ, முன்குறித்திருக்கிறாரோ, அழைத்திருக்கிறாரோ, அவர் எங்கே போனாலும் கர்த்தருடைய பிரசன்னம் என்ன செய்யும்? அவரை தொடர்ந்து போகும். ஆகவே நினிவேய யோனா எங்கெல்லாம் போகிறாரோ அங்கெல்லாம் கர்த்தருடைய பிரசன்னம் என்ன செய்கிறது? போகிறது. யோனாவை ஆண்டவர் என்ன செய்கிறார்? பிடிக்கிறார். பிடித்து நினிவேக்கு ஆண்டவர் அவனை அனுப்புகிறார். ஒருவேளை இந்த வரலாறு உங்களுக்கு தெரியும், ஆகவே அதுக்குள்ளே நான் போகவில்லை. ஆகவே இப்பொழுது நினிவே பட்டணத்திற்கு யோனா வந்து விட்டார். வந்து யோனா செய்கிற காரியத்தை 3ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம். 2வது வசனத்தில் ஆண்டவர் சொல்லுகிறார், நீ எழுந்து மகாநகரமாகிய நினிவேக்கு போய் நான் உனக்கு கற்பிக்கும் வார்த்தையை அதற்கு விரோதமாக பிரசங்கி என்று சொல்லுகிறார். நீ எழுந்து எங்க போ? போ, நினிவேக்கு போ. நான் உனக்கு எதை கற்றுக் கொடுக்கிறேனோ அதை அந்த ஜனங்களுக்கு எதிராக என்ன செய்? கற்றுக்கொடு என்று ஆண்டவர் அழைக்கிறார். வார்த்தைக்கு கீழ்ப்படுகிறார். அந்த நினிவேக்கு ஒரு நாள் பிரயாணமாய் போய் கிழக்கிலும் மேற்கிலும் வடக்கிலும் தெற்கிலும் அலைந்து திரிந்து ஒரு வரி செய்தி. நினிவேயில யோனா மிக நீண்ட பிரசங்கத்தை என்ன செய்யல? செய்யவே இல்லை. யோனாவின் பிரசங்கம் இயேசுவின் பிரசங்கத்தை போல, மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாயிருக்கிறது. That was the first message of Jesus Christ at the seashore of Galilee. கலிலேய கடற்கரையின் ஓரமாய் இயேசு செய்த முதல் செய்தி அதுதான். மனம் திரும்புங்கள், பரலோக ராஜ்யம் சமீபமாய் இருக்கிறது. யோனாவின் செய்தியும் ஒரே ஒரு வரி செய்திதான். இன்னும் 40 நாள் உண்டு, அப்பொழுது நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும். இன்னும் 40 நாள் இருக்கிறது. அந்த 40 நாளில இந்த நினிவே பட்டணம் கவிழ்க்கப்பட்டு போகும். 40 days more, then Nineveh will be overturned. தலைகீழாக அது மாறப்போகிறது. ஒரு மிகப்பெரிய அழிவை இந்த நினிவேயும் அதனுடைய மக்களும் சந்திக்க போகிறார்கள் என்ற செய்தியை 40 நாட்கள் தொடர்ந்து யோனா செய்து கொண்டிருக்கிறான். இந்த ஒரு வரி செய்தியில மூன்று முக்கியமான காரியங்கள் இருக்கிறது.
There are three important subjects within that one sentence message. அந்த ஒரு வரி செய்தியில மூன்று மிக முக்கியமான அம்சங்கள். ஒன்று, a warning message, ஒரு எச்சரிப்பின் செய்தி. இரண்டாவது, a repentance, a message of repentance, மனம் திரும்புவதற்கான அழைப்பு, a call to repentance. மூன்றாவது, மனம் திரும்பினால் வாழ்க்கை உண்டு. இந்த மூன்றையும் உள்ளடக்கினது தான் இந்த செய்தி. கர்த்தர் சொல்லுகிற போது யோனாவுடைய மனதில் என்ன யோசனை இருக்கிறது என்றால், கடவுள் இந்த பட்டணத்தை என்ன செய்ய போகிறார்? அழிக்க போகிறார். ஆனால் அந்த செய்திக்குள்ளே மூன்று மிக முக்கியமான அம்சங்கள் இருக்கிறது. அங்கே ஒரு எச்சரிப்பின் செய்தி இருக்கிறது, மனம் திரும்புதலுக்கான அழைப்பு இருக்கிறது, மனம் திரும்பினால் வாழ்வு உண்டு என்பதை ஆண்டவர் அதிலே சொல்லுகிறார். 40 days more, இன்னும் என்ன இருக்கு? 40 நாள் இருக்கிறது. Still 40 days or more. எச்சரிப்பின் செய்தியை கேட்பதற்கும் மனம் திரும்புவதற்கும் வாழ்வு பெறுவதற்கும் உனக்கு என்ன காலம் இருக்கிறது? கிருபையின் காலம் இருக்கிறது, அனுகிரகத்தின் காலம் இருக்கிறது. If you turn towards God, you will be saved. நீ கர்த்தரிடத்திலே திரும்பினால் நீ என்ன செய்ய முடியும்? ரட்சிக்கப்பட முடியும். இந்த செய்தி யோனாவுக்கு புரியவில்லை. யாருக்கு புரிந்தது? நினிவேயின் மக்களுக்கு புரிந்தது, இல்லையா? யோனா சொல்லிக்கொண்டே இருக்கிறான். இந்த எச்சரிக்கையை செய்து ஒரு கடமையை செய்வதை போல செய்கிறார், இல்லையா? Jonah did the mission just as a duty. எனக்கு சொல்ல சொன்னாரு, நான் சொல்றேன், அவ்வளவுதான். அங்க என்ன இல்ல? Jonah didn't have a concern for the perishing people of Nineveh. அழிந்து கொண்டிருக்கிற நினிவேயின் மக்களின் மேல யோனாவுக்கு என்ன இல்லை? கவலையே இல்லை. ஒரு ஊழியக்காரனுக்கு இருக்கக்கூடாத ஒரு தன்மை அது, இல்லையா? ஊழியத்துக்கு வருகிற போது அது எந்த ஊழியமா இருந்தாலும் சரி, அந்த ஊழியத்தில் என்ன இருக்கணும்? கர்த்தருடைய ஜனங்களின் மேல, நாம் எந்த மக்களுக்காக பணி செய்கிறோமோ அந்த மக்களின் மேல என்ன இருக்கணும்? அக்கறை இருக்கணும். அவர்களை பற்றிய கவலை இருக்கணும். ஐயோ, இப்படி அழிந்து கொண்டு இருக்கிறார்களே, இவ்வளவு மோசமா இருக்காங்களே, இவங்க என்றைக்கு மனம் திரும்புவது என்கிற ஒரு கரிசனை, ஒரு அக்கறை ஊழியக்காரனுக்கு இருக்க வேண்டும். ஆனால் யோனா ஒரு கடமையாகத்தான் இதை செய்து கொண்டிருக்கிறான். நினிவேயின் மக்களின் மேலே யோனாவுக்கு அக்கறை இல்லை, கவலை இல்லை. அடுத்து, Jonah didn't understand the core purpose of his mission.
தன்னுடைய ஊழியத்தினுடைய முக்கிய நோக்கம் என்பது ரட்சிப்பு என்பதை யோனா என்ன செய்யல? அறிந்து கொள்ளவில்லை. அழிவு அல்ல, வாழ்வுதான் அங்கே. ஒரு ஊழியக்காரனுடைய மிக முக்கியமான நோக்கம் எச்சரிப்பின் செய்தியை கொடுக்கணும். அதே நேரத்தில் எப்படியாவது அவர்கள் என்ன செய்யணும்? அழிவிலிருந்து மீட்கப்பட வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோட தான் என்ன செய்யணும்? ஊழியத்தை தொடர வேண்டும். யோனாவுக்கு என்ன இல்லை? ஊழிய பாரம் இல்லை. Jonah didn't have the burden for the people of Nineveh. நினிவேயின் மக்களின் மேல யோனாவுக்கு என்ன இல்லை? பாரம் இல்லை. ஊழியத்துல ஊழியக்காரனுக்கு என்ன இருக்கணும்? He should have a burden for his people. He should have the burden for the Lord's people. கர்த்தருடைய ஜனங்களை குறித்த ஒரு பாரம் இருக்கணும். ஒரு ஹெவினஸ் இருதயத்தில் என்ன செய்யணும்? இருந்துகிட்டே இருக்கணும். அப்படி இருந்தால்தான் ஊழியத்துக்காக இன்னும் சிறப்பாக செய்ய வேண்டும் என்கின்ற பாரத்தோடு ஜெபிக்க முடியும். நான் சொல்றது புரியுதா? இந்திய தேசத்துக்கு ஊழியத்தை செய்ய வந்த மக்கள், மிஷினரிகளாக வந்தவர்கள் அத்தனை பேருக்குள்ள என்ன இருந்தது? இந்திய தேசத்தின் மக்களை குறித்த அழிந்து கொண்டிருக்கிறார்களே என்ற கவலை இருந்தது. இவர்களுக்கு அந்த நற்செய்தியை கொண்டு போய் நல்ல முறையிலே சேர்க்க வேண்டுமே என்கிற ஒரு தரிசனம் இருந்தது. எப்படியாகலும் என் ஜீவன் பிரிவதற்குள்ளே இந்த ஜனங்களுக்கு ஜீவனுள்ள ஆண்டவரை நான் அறிவித்து விட வேண்டும், ஒரு ஆத்மாவையாவது நான் ரட்சிக்க வேண்டும் என்கிற ஊழிய பாரம் இருந்தது. அதனாலதான் தங்களுடைய சொந்த தேசத்தை விட்டு அவர்கள் புறப்படும் பொழுது they have prepared themselves. அந்த ஊழியத்திற்கான காரியங்களுக்கு தங்களை ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிறார்கள். அந்த ஊரை விட்டு கிளம்பும் போதே சொல்லுவாங்களாம், நான் மறுபடியும் இந்த தேசத்துக்கு திரும்ப வருவேனோ என்பது எனக்கு தெரியாது. கர்த்தர் என்னை ஒரு நோக்கத்துக்காக அழைத்திருக்கிறார், நான் போகிறேன், திரும்ப வந்தால் பார்க்கலாம். வந்த இடத்துல இந்த ஜனங்களுக்காக அவருடைய மொழியை பேச வேண்டும் என்று சொல்லி மொழிகளை கற்றுக்கொள்ளுகிறார்கள். இந்த சூழ்நிலைக்கு ஏற்றாற் போல தங்களுடைய வாழ்க்கையை மாற்றிக்கொள்ளுகிறார்கள். இங்க வந்து கோட்டும் சூட்டும் போட்டு என்ன செய்யல மிஷினரிகள், சுகபோகமான வாழ்க்கை இல்லை அவங்களுக்கு. சிவகாசி பகுதிக்கு நாம் போன போது ராக்லேண்ட் என்கிற மிஷினரி குறித்து நாம் கேள்விப்பட்டோம். தொப்பையில கஞ்சி வாங்கி குடித்து கொண்டு ஒரு மிகப்பெரிய பல்கலைக்கழகத்தில் கோல்டு மெடலிஸ்டாக வெளியே வந்த அற்புதமான ஒரு மனிதன் தனக்கு கிடைத்த பரிசு பொருட்கள் எல்லாவற்றையும் இந்திய தேசத்திலே சிவகாசியில் இருக்கிற அந்த மக்களுக்காக முற்றிலுமாக அர்ப்பணித்த ஒரு மனிதன்.
இன்றைக்கு சிவகாசியில அந்த மனிதனுடைய கல்லறை இருக்கிறது. சிவகாசியில கிறிஸ்து வாழ்ந்து கொண்டிருக்கிறார் என்றால் ராக்லின் என்கிற அற்புதமான மிஷனரி காரணம். Because the missionary Rocklin had the burden towards the perishing people of Sivakasi. அழிந்து கொண்டிருக்கிற சிவகாசி மக்களை குறித்த ஒரு பாரம் ராக்லாண்டுக்கு இருந்தது. யோனாவுக்கு ஒன்று புரியவில்லை. கர்த்தர் நினிவேயை அழிப்பது அவருடைய நோக்கம் அல்ல, நினிவேயின் மக்கள் வாழ்வு பெற வேண்டும் என்பது கடவுளுடைய நோக்கமாய் இருந்தது. 40 நாள் செய்தி கேட்டு ராஜா முதல் சாதாரண ஆட்கள் வரையிலும் எல்லாரும் மனம் திரும்புகிறார்கள். ரட்டுடுத்தி சாம்பலிலே அமர்ந்து கொள்ளுகிறார்கள். இப்பொழுது கர்த்தர் பார்க்கிறார், தன்னுடைய ஜனம் மனம் திரும்பினதை பார்த்து அவர்களுக்கு செய்ய இருந்த தீங்கை என்ன செய்யல, செய்யல. கர்த்தர் இப்பொழுது என்ன செய்கிறார்? மனஸ்தாபப்படுகிறார் இல்லையா? எவ்வளவு இரக்கமுள்ள ஆண்டவர் பாருங்கள். 3ஆம் அதிகாரம் 10வது வசனத்தை கடைசி வசனம் இப்படி சொல்லுகிறது, தாம் அவர்களுக்கு செய்வேன் என்று சொல்லி இருந்த தீங்கை குறித்து மனஸ்தாபப்பட்டு அதை செய்யாதிருந்தார். ஐயோ, இந்த ஜனங்களுக்கு இந்த எச்சரிப்பின் செய்தியை சொல்லுவதற்கு யாரும் இல்லை. அதனாலதான் இந்த தீமையான வாழ்க்கையிலேயே வாழ்ந்து கொண்டிருக்கிறாங்க. இப்ப எச்சரிக்கையின் செய்தியை சொன்ன உடனே ராஜால இருந்து கடைசி ஆள் வரைக்கும் மனம் திரும்பிட்டாங்களே, இவர்களை போய் நான் அழிக்கலாம்னு யோசிச்சிருந்தனே என்று கர்த்தர் மனஸ்தாபப்படுகிறார் இல்லையா? அனுப்பப்படாவிட்டால் எப்படி தெரிந்து கொள்ளுவார்கள்? பவுல் கேட்கிறார், கர்த்தருடைய வார்த்தையை சொல்லுவதற்கு ஆட்களை அனுப்பாவிட்டால் எப்படி தெரிந்து கொள்ளுவார்கள்? பிரசங்கிக்கிறவன் இல்லாவிட்டால் எப்படி அனுப்பப்பட முடியும்? மிஷனரி தாகத்தோடு கூட பவுலடிகளார் எழுதுகிறார். இப்ப 40 நாள் முடிகிறது. யோனா எப்படி இருந்தாலும் கடவுள் நினிவேவை என்ன செய்கிறார், அழிக்க போகிறார் என்று சொல்லி யோனா நினைத்துக் கொண்டிருக்கிறான். ஆனால் கர்த்தர் அழிக்கவில்லை. யோனாவுக்கு அது மிகவும் விசனமாய் இருந்தது. பைபிள்ல ஜெபிக்கிற போது கண்ணீரான ஜெபத்தை பற்றி கேட்டிருக்கிறோம். உள்ளத்தை உடைத்து ஆண்டவருடைய சமூகத்தில் ஜெபிக்கிற ஜெபத்தை கேட்டிருக்கிறோம். சாஷ்டாங்கமாய் விழுந்து ஜெபிக்கிற ஜெபத்தை பார்த்திருக்கிறோம். நெற்றி வேர்வை நிலத்திலே விழுக ஜெபித்த ஜெபங்களை பார்த்திருக்கிறோம். ஆனா ஒரு மனிதனால கோபத்திலே ஜெபிக்க முடியும் என்பதற்கு யோனா ஒரு உதாரணமாய் இருக்கிறார். கோபத்திலே ஆண்டவருடைய சமூகத்திலே ஜெபிக்கிறார். That was only prayer.
ஒரே ஜெபம் அதுதான். கோபத்தில் ஆண்டவர் திரும்ப என்ன செய்கிறான்? ஜெபிக்கிறான். என்ன ஜெபிக்கிறான்? கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, ஆ கர்த்தாவே, நான் என் தேசத்தில் இருக்கும்போது நான் இதை சொல்லவில்லையா? இது நிமித்தமே நான் முன்னுமே தர்சீசுக்கு என்ன செய்தேன்? ஓடி போனேன். நான் பாட்டுக்கு என் வேலையை பார்த்துட்டு போயிட்டு இருந்தேன். என்னை போய் வலுக்கட்டாயமாய் பிடிச்சி எடுத்துட்டு வந்து கடலை கொந்தளிக்க வச்சு, மீனை ஆயத்த பண்ணி, மீன் வயிற்றுக்குள்ள போய் 3 நாள் என்னை இருக்க வச்சு, கரையில கொண்டு போய் கக்க வச்சு, இதெல்லாம் தேவையா? இதை தான் நான் முதலே சொன்ன வேண்டான்னு சொல்லிட்டு எரிச்சலோடு கோபத்தோடு ஆண்டவருடைய சமூகத்திலே கேட்கிறான், ஆண்டவரே, என் பிராணனை என்னை விட்டு எடுத்துக்கொள்ளும், நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறது நல்லது என்று ஆண்டவரிடத்திலே ஜெபம் செய்கிறான். கர்த்தர் நினிவேயின் மக்களுடைய பாவத்தை குறித்து மனம் திரும்புதலை குறித்து மனஸ்தாபப்பட்டு தான் செய்ய விரும்பினதை செய்யாமல் இருந்தார். இப்பொழுது யோனா கோபம் அடைந்து ஆண்டவரிடத்திலே ஜெபிக்கிறான், நான் சாகிறேன், நான் சாகிறேன், நீ அந்த ஜனங்களை சாகடிக்க மாட்டேன்றீரு, அதுக்கு பதிலா நான் சாகிறேன், என் ஜீவனை எடுத்துக்கொள்ளும். இப்ப கர்த்தர் கோபப்படல, மிக மென்மையாக யோனாவை ஆண்டவர் அணுகுகிறார். In contrast, God handled it in a cool and gentle way. கடவுள் அதை அமைதியாகவும் மென்மையாகவும் கையாளுகிறார். யோனா ரொம்ப டென்ஷன்ல இருக்கிறான், என்ன செய்வோம், ரொம்ப சாஃப்டா ஹேண்டில் பண்ணுவோம் என்று சொல்லிட்டு ஆண்டவர் என்ன செய்கிறார்? யோனாவுக்கு ஒரு பாடத்தை கற்பிக்க விரும்புகிறார். இப்பவும் யோனாவுக்கு அந்த ஆசை விடல இல்லையா? 5வது வசனத்துல, பின்பு யோனா நகரத்திலிருந்து புறப்பட்டு நகரத்துக்கு கிழக்கே போய் அங்கே தனக்கு குடிசையை போட்டு நகரத்துக்கு சம்பவிக்க போகிறதை தான் பார்க்கும் மட்டும். இப்பவும் ஆண்டவருடைய இதயத்தை யோனாவினால் என்ன செய்ய முடியல, புரிந்து கொள்ளவே முடியல. இல்ல இல்ல, அழிச்சிருவார், அந்த ஜனங்களை சும்மா விட மாட்டார், அழிச்சிருவார், நான் போய் பார்க்கிறேன் என்று நினிவேயிலிருந்து மேல போய் உட்கார்ந்து என்ன செய்யறாரு, பார்த்து கொண்டு இருக்கிறார். இப்ப நினிவேயில அழிவை காண காத்து கொண்டிருந்த யோனாவுக்கு வாழ்வை கற்றுக் கொடுப்பதற்காக ஆண்டவர் என்ன செய்கிறார்? இருந்த இடத்துல பயங்கரமான வெயில், ஒரு ஆமணக்கு செடியை ஒரே நாளே முளைக்க பண்ணுகிறார். அது முளைக்கிறது. அவன் தலை மேல என்ன செய்யுது, நல்ல ஒரு நிழல் விழுகிறது. அது அவனுக்கு எப்படி இருக்கு, சுகமாய் இருக்கிறது இல்லையா? அந்த ஆமணக்கின் மேல் யோனா மிகவும் சந்தோஷப்பட்டான். மறுநாளில கிழக்கு வெளுக்கும் போது ஒரு பூச்சியை அனுப்புகிறார். அந்த பூச்சி ஆமணக்கு செடியை அரித்து போட்டது, அதனால் அது காய்ந்து போயிற்று இல்லையா? வெயில் காலத்துல தான் நிழலினுடைய அருமை நமக்கு நன்றாக தெரியும் இல்லையா? ஆக இப்ப யோனாவுக்கு அந்த வெயில் தலையில படுகிறது. அப்ப யோனாவுக்கு என்ன செய்யுது? வசனத்துல வாசிக்கிறோம், தலையில் படுகிறதுனால் அவன் சோர்ந்து போய் தனக்குள்ளே சாவை விரும்பி.
ஒரு வாழ்வு, ஒரு சுகமான ஒரு நல்ல நிலைமை கிடைச்சு சந்தோஷமா இருக்கிறார். அந்த நிழல் போன உடனே மறுபடியும் சாவை விரும்பி நான் உயிரோடு இருக்கிறதை பார்க்கிலும் சாகிறதுக்கு நலமாயிருக்கும் என்றான். ஆண்டவர் கேட்கிறார், ஆமணக்கு நிமித்தம் நீ எரிச்சலா இருக்கலாமா? யோனா பதில் சொல்லுகிறான், ஆமாண்டவரே, நான் மரண பரியந்தமும் எரிச்சலா இருக்கிறது நல்லது. யோனாவுக்கு என்ன மனதில் இருக்கிற பிரச்சனை என்றால், 40 நாள் நான் சொன்ன பிரசங்கம் என்னவா போச்சு? வீணா போச்சு, அது பொய்யா போச்சே. அப்ப நாளைக்கு என்ன பார்க்கறவனால என்ன சொல்லுவான்? என்னமோ பெருசா சொன்ன 40 நாள்ல நினிவே கவிழ்ந்து போடுவோன்னு சொன்னாங்களே இல்லையா? அந்த செய்திக்குள்ள இருக்கிற எச்சரிப்பையும் அதற்குள்ள இருக்கிற மனம் திரும்புதலின் அவசியத்தையும் அதற்குள்ளே இருக்கிற வாழ்வின் செய்தியையும் ஜனங்கள் புரிந்து கொண்டார்கள். யோனா புரிந்து கொள்ளவில்லை. ஜனங்கள் மனம் திரும்பினார்கள், யோனா மனம் திரும்பவில்லை. இந்த சூழ்நிலையிலே தான் இப்பொழுது கர்த்தர் மிக மென்மையாக ஒரு சத்தியத்தை யோனாவுக்கு கற்றுக் கொடுக்கிறார். நீ பிரயாசப்படாததும் நீ வளர்க்காததும் ஒரு ராத்திரியிலே முளைத்ததும் ஒரு ராத்திரியிலே அழிந்து போனதுமான ஆமணக்குக்காக பரிதபிக்கிறாயே, வலதுகைக்கும் இடதுகைக்கும் வித்தியாசம் அறியாத 1,20,000 பேருக்கும் அதிகமான மனுஷரும் அநேக மிருக ஜீவன்களும் இருக்கிற மகா நகரமாகிய நினிவேக்காக நான் பரிதபியாமல் இருப்பேனோ? தன்னுடைய இதயத்தை யோனாவுக்கு இப்பொழுது வெளிப்படுத்துகிறார். நான் சொன்னது உண்மை, இன்னும் 40 நாளிலே நினிவே கவிழ்க்கப்பட்டு போகும் என்று நான் சொன்னது உண்மை. ஆனால் நான் அவங்களுக்கு என்ன கொடுத்தேன்? 40 நாள் கால அவகாசம் கொடுத்தேன். அந்த காலத்தை அவங்க என்ன செய்தாங்க? பிரயோஜனப்படுத்தி கொண்டார்கள். கர்த்தர் நமக்கு காலங்களை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். நாட்களை ஆண்டவர் கொடுத்து கொண்டே இருக்கிறார். எந்த விதத்தில் ஆகிலும் என் மகன் என் மகள் மனம் திரும்ப மாட்டானா? ரட்சிப்பின் அனுபவத்துக்குள்ளே கடந்து வர மாட்டானா? ஒவ்வொரு தவ காலத்திலும் 40 நாட்களும் தொடர் செய்தியை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். இந்த காதுல வாங்கி இந்த காதுல விட்டுட்டு போனா யாருக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆனால் கர்த்தர் ஒரு நாள் கணக்கு கேட்பார். அதை புரிஞ்சுக்கணும் இல்லையா? கர்த்தருடைய ஆலயத்திலே இருந்து கொடுக்கப்படுகிற சத்தியத்துக்கு செவி கொடுக்கும்படியாய் அழைக்கப்படுகிறோம். ஆக கர்த்தருடைய ஊழியக்காரன் அந்த தரிசனம் இல்லாமல் அழிவை யோசித்துக் கொண்டிருக்கும் போது கர்த்தர் 40 நாள் தவணையை கொடுத்து மனம் திரும்பிய ஜனங்களை குறித்து கர்த்தர் சந்தோஷப்பட்டு தன் இதயத்தை யோனாவுக்கு வெளிப்படுத்துகிறார். வலது கைக்கும் இடது கைக்கும் வித்தியாசம் தெரியாத 1,20,000க்கும் அதிகமான மக்கள் அழிந்து போவதை நான் விரும்புவேனோ? இந்த புத்தகம் எப்படி முடிகிறது என்றால், ஒரு கிளைமேக்ஸே இல்லாம முடியுது. யோனா இறந்து போனாரா? யோனா மனம் திரும்பினாரா? நினிவேயின் அழிவு சாத்தியப்பட்டுச்சா? இல்லை ஜனங்கள் மனம் திரும்பிட்டாங்களா? கர்த்தர் செஞ்சாரா செய்யலையா? தெரியல. அங்க என்ன இருக்கு? முடிவே சொல்லல, அப்படியே நிக்குது. மூன்று முக்கியமான காரியங்கள் அதுல உண்டு. ஒன்று, கேள்விக்குறி. கேள்விக்குறியாகவே ஓடிக்கொண்டிருக்கிற மனித வாழ்க்கை. யோனாவின் புத்தகத்தின் அழுத்தம் அதுதான். கேள்விக்குறியாகவே ஓடிக்கொண்டிருக்கிற மனித வாழ்வினுடைய ஓட்டம். இரண்டாவது, இவைகளின் நடுவில் ஆண்டவரின் முடிவற்ற மனதுருக்கம், ஒரு ஆச்சரியக்குறி இல்லையா? ஒரு கேள்விக்குறி, ஒரு ஆச்சரியக்குறி, முடிவற்ற கடவுளுடைய இரக்கம். மூன்றாவது, தொடருகின்ற ஆண்டவருடைய கிருபை. நம்ம ஆங்கிலத்தில் எழுதும்போது, தமிழில் எழுதும்போது மூணு டாட்டு வைக்கிறோம். அப்படி வச்சா என்ன அர்த்தம்? கண்டினியூ என்ற அர்த்தம் இல்லையா? எலிப்சஸ் என்று சொல்லி அதை ஆங்கில இலக்கியத்தில் நாம் சொல்லுவோம். ஆக அந்த யோனாவின் புத்தகம் நமக்கு சொல்லுகிறது, கர்த்தருடைய கிருபை என்ன செய்கிறது? தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. இன்றைக்கும் கர்த்தருடைய கிருபை தொடர்ந்து கொண்டே இருக்கிறது. கேள்விக்குறியான வாழ்க்கையில ஆண்டவருடைய மாறாத மனதுருக்கம் இன்றைக்கும் இருக்கிறது. அவருடைய கிருபை தொடரும் என்ற அந்த விசுவாசத்தோடு கர்த்தருடைய கரத்தில் நம்முடைய வாழ்க்கையை அர்ப்பணிப்போம். நாம் எப்பேற்பட்ட சூழலில் வாழ்ந்தாலும் அவருடைய இரக்கம் நம்மை தொடருகிறது என்ற வாழ்வின் செய்தியோடு செய்தியை நாம் நிறைவு செய்வோம். நாளை தினத்தில் மற்றும் ஒரு புதிய செய்தியோடு நாம் ஒருவரை ஒருவர் சந்திப்போம்.